என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உடன் இருப்பவர்கள் பற்றி புரிதல் உண்டாகும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வியாபார பணிகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும். பகை விலகும் நாள். ரிஷப ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உறவுகள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். பயணங்களால் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோர்களின் ஆலோசனைகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் மேன்மை ஏற்படும். கல்வியில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். போட்டி நிறைந்த நாள். மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் மாறுபட்ட அணுகுமுறையால் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்பத்தில் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். புதிய வாகனம் குறித்த எண்ணம் மேம்படும். புதுவிதமான துறைகளில் ஆர்வம் உண்டாகும். உயர் பதவியில் இருப்பவர்களின் தொடர்பு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் மேம்படும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் காப்பீட்டு செயல்களில் ஆர்வம் உண்டாகும். வாசனை திரவிய பணிகளில் மேன்மை உண்டாகும். வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். நண்பர்கள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில சுப செலவுகள் உண்டாகும். மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். விவேகமான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும். நட்பு மேம்படும் நாள். சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் இளைய உடன் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். தொழில்நுட்ப கருவிகளால் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். கோபத்தை கட்டுப்படுத்துவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. மறதியால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தடைகள் குறையும் நாள்.
கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பணி நிமித்தமான அயல் நாட்டு வாய்ப்புகள் சாதகமாகும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். பூர்வீக சொத்து வழக்குகளில் விவேகத்துடன் செயல்படவும். உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். தம்பதிகளுக்கு இடையே இருந்த வேறுபாடுகள் குறையும். பிள்ளைகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். களிப்பு நிறைந்த நாள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் பிறக்கும். காணாமல் போன சில பொருட்கள் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் ஏற்படும். எதிர்பாலின மக்களால் அனுகூலம் உண்டாகும். தாமதம் விலகும் நாள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். உத்தியோக பணிகளில் உயர்வான சூழ்நிலை காணப்படும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வர்த்தக தொடர்பான பயணம் மேம்படும். வருமானத்தை உயர்த்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். ஆன்மீக தொடர்பான பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வெளியூர் வர்த்தக தொடர்பான முயற்சிகள் கைகூடும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். படிப்பு தொடர்பாக மாணவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். குழப்பங்களால் சில தடுமாற்றங்களும் உண்டாகும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். உடன் பிறந்தவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். சிக்கல் நிறைந்த நாள்.
கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கைகூடும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். பேச்சு திறமைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். பார்வை தொடர்பான இன்னல்கள் குறையும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் திருப்பம் ஏற்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். லாபம் நிறைந்த நாள். மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் திடீர் பயணங்களால் புதிய அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிகளில் சாதகமான சூழல் அமையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். அமைதி நிறைந்த நாள். உங்கள் வாழ்வு மேம்பட டெய்லி ராசி பலன் பாருங்கள். நன்றி.